பழங்கள்.
குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது பழங்கள். பழங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமா.
சரி, உங்களுக்கு என்னென்ன பழம் பிடிக்கும்னு எனக்கு சொல்றீங்களா?
ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம்.
ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு பழம் எல்லாரும் சாப்பிடணும். சாப்பிட்டாதான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்க முடியும். சரியா? இப்ப என்னென்ன பழங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். மாம்பழம்,
மாம்பழம்,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
மாதுளை,
மாதுளை,
சீதாப்பழம்,
சீதாப்பழம்,
விளாம்பழம்,
விளாம்பழம்,
நாவல் பழம்,
நாவல் பழம்,
அன்னாச்சி பழம்,
அன்னாச்சி பழம்,
நெல்லிக்கனி,
நெல்லிக்கனி,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
பேரிக்காய்,
பேரிக்காய்,
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
வில்வம்பழம்,
வில்வம்பழம்,
இலந்தை பழம்,
இலந்தை பழம்,
எலுமிச்சை,
எலுமிச்சை,
பனம்பழம்,
பலாப்பழம்,
சப்போட்டா பழம்,
சப்போட்டா பழம்,
சாத்துக்குடி,
சாத்துக்குடி,
முலாம்பழம்,
முலாம்பழம்,
தர்பூசணி,
தர்பூசணி,
பப்பாளி,
பப்பாளி,
முந்திரி பழம்,
முந்திரி பழம்,
சர்க்கரை பாதாமி,
சர்க்கரை பாதாமி,
வெண்ணெய் பழம்,
வெண்ணெய் பழம்,
செரி,
செடி,
பசலி பழம்,
பழம்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
ஆல் பக்கோடா,
ஆல் பக்கோடா,
செம்பூற்று பழம்,
செம்பூற்று பழம்,
செவ்வாழை பழம்,
செவ்வாழை பழம்,
திராட்சை,
திராட்சை,
அத்திப்பழம்.
அத்திப்பழம். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், மாதுளை, சீதாப்பழம், விளாம்பழம், நாவல் பழம், அன்னாச்சி பழம், நெல்லிக்கனி, கொய்யாப்பழம், பேரைக்காய், பேரிச்சை பழம், ஆப்பிள், பழம், இலந்தை பழம், எலுமிச்சை பழம் பழம், சப்போட்டா பழம், சாத்துக்குடி, விளாம்பழம், தர்பூசணி, பப்பாளி, முந்திரி பழம், சர்க்கரை பாதாமி, வெண்ணெய் பழம், செரி, பசலி பழம், ஆரஞ்சு, ஆல் பக்கோடா, செம்பூச்சி பழம், செவ்வாழை பழம், திராட்சை, அத்தி பழம். நன்றி.
Please subscribe my channel.